அன்னையின் அருள் ஆசி எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பிரார்த்தனையை நம்ம முதல்ல பலமாக வச்சுட்டு இந்த பதிவை ஆரம்பிப்போம். அருளாசி நிறைந்த நமக்கு அம்மனின் அருட்பார்வையில் கிட்டக்கூடிய ஒரு மாதம்தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம். அதுவும் ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சொல்லவே வேண்டாம், அவ்வளோ விசேஷமாக இருக்கும். ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா ஆடி அப்படின்னாலே அம்பாளுக்கு ரொம்ப சிறப்பான நாட்கள் தான். அதுலேயும் வெள்ளிக்கிழமை சொல்லவே வேண்டாம். வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நமக்கு ஆடி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமையாக அமையுது. இந்த முதல் வெள்ளிக்கிழமை ஆடி முதல் வெள்ளி அதுவும் பார்த்தீங்கன்னா வீட்டில் செய்யக்கூடிய எளிமையான அம்மன் வழிபாடு, அதோடு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு குலதெய்வம் யாருன்னு தெரிந்தாலும் சரி தெரியலனாலும் சரி, நம்ம எப்படி இந்த குலதெய்வ சொம்பு வைத்து வழிபாடு செய்யறது அப்படின்றத பார்ப்போம். ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா இந்த சொம்பு வைத்து குலதெய்வ சொம்பு வைத்து வழிபாடு பண்ணி வேண்டுதல்கள் வைத்து அதை நிறைவேறி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போன வருஷமே நான் சொல்லியிருந்தேன், ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றும் அப்படின்னு. நிறைய பேருக்கு அதை நிறைவேற்றி கொடுத்துருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷம். இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குலதெய்வ வழிபாடு ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அதுவுமா நான் சொல்கிறேன். இந்த முதல் வெள்ளிக்கிழமை வழிபாடு வந்து நீங்கள் சப்போஸ் முதல் வெள்ளிக்கிழமை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதத்தில் மொத்தம் 5 வெள்ளிக்கிழமை அதுவும் இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையாவது இந்த முறையில் வழிபாடு பண்ணிடுங்க. நம்ம என்ன பொருள்கள் எல்லாம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நமக்கு தேவைப்படக்கூடியது ஒரு கலசம். குலதெய்வ சொம்பாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த சொம்பு ஒன்று வீட்டில் இருந்தால் எடுத்து வச்சு வழிபாடு பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. குலதெய்வம் தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கீங்க இல்லையா? ஸோ அவங்களுக்காகவும் குலதெய்வ கோவிலுக்கு போக முடியல அடிக்கடி ரொம்ப தூரத்தில் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகவும் தான் இந்த வழிபாட்டு முறை. அதோடு குலதெய்வம் தெரிந்தவர்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் குலதெய்வம் வீட்டிலிருந்து அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி வேண்டி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான முறைன்னு சொல்லலாம். சுத்தமான நீர், கங்கா ஜலம் இல்லைன்னா சேர்த்துட்டு பன்னீர் சேர்த்துட்டு இந்த சொம்பை நிரப்பிட்டு 3 ஏலக்காய், 3 கிராம்பு, சுருள் பட்டை சேர்த்துக்கோங்க. மஞ்சள் குங்குமம் சேர்த்துட்டு மொத்தம் 5 பொருள் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க இந்த சொம்பில். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தெய்வீக அற்புதமான அருளாசி கொடுக்கக்கூடிய மூலிகைகள்னு சொல்லலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு சுருள் பட்டை கிடைக்கலாம், சாதாரண பட்டையை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு மேலே அழகாக ஒரு மூடி போட்டு ஒரு விளக்கு வச்சு தீபம் ஏற்ற போகிறோம். வீட்டில் அகல் விளக்கு இருந்தாலும் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு இந்த தீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குலதெய்வ சொம்பில் வந்து நம்மளுடைய குலதெய்வம் இருக்கிறதா நம்ம வந்து ஆவாகனம் பண்ணி தான் அந்த வழிபாட்டு முறையை நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இந்த குலதெய்வ சொம்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், WhatsApp பண்ணி வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் WhatsApp group link கொடுத்துருக்கேன், கேட்டு வாங்கிக்கோங்க.
இப்போது ஆடி மாதம் ஆஃபராக பார்த்தீங்கன்னா இந்த குலதெய்வ சொம்பு வாங்கக்கூடிய எல்லாருக்கும் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பிளேட்டும் விளக்கும் வந்து ஃப்ரீயாக காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். நல்ல சுத்தமான பசு நெய் சேர்த்துட்டு திரி போட்டுட்டு தீபம் ஏற்ற தயார்படுத்தி வச்சுக்கோங்க. அழகாக நம்ம வீட்டில் நல்ல ஒரு இடம் பார்த்து, இல்லைனா பூஜை அறையிலே இடம் இருந்தால் தாராளமாக நம்ம கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே குலதெய்வ சொம்பை வந்து குலதெய்வம் இருக்கிறதா பாவித்து ஆவாகனம் பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷமானது. குலதெய்வ வழிபாட்டிலேயே ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா வேப்பிலை. வேப்பிலை இல்லாமல் அந்த ஒரு ஆடி மாதமே சிறக்காதுன்னு சொல்லலாம். கண்டிப்பாக இப்போ எங்கே பார்த்தாலும் வேப்ப மரம் இருக்குது. ரெண்டே ரெண்டு கொத்து வேப்ப இலை மட்டும் பறிச்சுக்கோங்க. குலதெய்வ சொம்பு வழிபாட்டுக்கு நான் சொன்ன மாதிரி முக்கியமான இந்த வேப்பிலை சப்போஸ் கிடைக்கல அப்படின்னாலும் ஒன்றும் கவலைப்படாதீங்க. கிடைச்சா உடனே பறித்து எடுத்து வச்சு பயன்படுத்துங்க. கிடைக்கல அப்படின்னா கவலைப்படாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்கள் வைத்து குலதெய்வ வழிபாடு நம்ம தாராளமாக மேற்கொள்ளலாம். எப்போவுமே எந்த வழிபாடாக இருந்தாலும் சரி, நமக்கு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இல்லாமல் அது சிறக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த வெத்தலை பாக்கு வாழைப்பழம் நிச்சயமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 4 வெத்தலை, 2 வாழைப்பழம், ஒரே ஒரு பாக்கு வச்சுக்கோங்க. முக்கணிகளில் ஏதாவது கனிகள் கிடைத்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க. ஆப்பிள் வந்து என் கையில் கிடைச்சதுனால நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த முக்கணிகளை எந்த கனிகள் கிடைச்சாலும் தாராளமாக எடுத்து வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா என்றும் வந்து மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆரோக்கியம் நிலைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எப்போவுமே வழிபாடெல்லாம் மேற்கொள்ளுவோம். மன தூய்மை, உடல் தூய்மை ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். அதோடு சேர்த்து நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா நம்ம இறைவனுக்கு எப்போவுமே வந்து சர்க்கரை பொங்கலோ, பால் பாயாசமோ, இல்லை பால் பாயாசம் இதெல்லாம் செய்யறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா கூட சரி, அழகாக பார்த்தீங்கன்னா காய்ச்சிய பாலை ஒரு செம்பில் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக கற்கண்டு சேர்த்துட்டு நைவேத்தியம் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. ஸோ ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால சர்க்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு சர்க்கரை பொங்கல் வச்சுட்டு, ஏன்னா சர்க்கரை பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு தெய்வ வழிபாட்டிற்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நைவேத்தியமாக இருக்கும். ஸோ சர்க்கரை பொங்கல் வச்சுருங்க. கோவிலில் போய் பொங்கல் வச்சு வழிபாடு செய்ய முடியும்னாலும் இந்த ஆடி மாதம் கண்டிப்பாக செய்யுங்க. ஆடி வெள்ளி அதுவும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம் நமக்கு வாழ்க்கையில் வந்து சேரும்னு சொல்லி தான் எல்லா ஒரு வேண்டுதலும் வைக்க போகிறோம். ஸோ அதுக்காக கொஞ்சம் நேரம் செலவழிக்கிறதுல தவறே கிடையாது. வீட்டில் ஏதாவது அம்மன் சிலைகள் இருந்தால் எடுத்து வச்சு அவங்களுக்கு வந்து வழிபாடு பண்ணிக்கோங்க. படம் இருந்தாலும் வழிபாடு பண்ணிக்கோங்க. அன்னபூர்ணி எல்லாருடைய வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இருக்காங்க இல்லையா? ஸோ அதனால தான் நான் அன்னபூர்ணியோட விக்கிரகம் வைத்து இன்றைக்கி நான் உங்களுக்கு அழகாக வந்து வழிபாடு முறையும் காமிச்சிருக்கேன். எந்த அம்பாளுடைய விக்கிரகமாக இருந்தாலும் சரி எடுத்து வச்சு வழிபாடு பண்ண தவறாதீங்க. 2-3 மந்திரங்கள் ஒரு எளிய முறையில் இருக்கும். அந்த மந்திரங்களை கண்டிப்பாக சொல்லி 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 வழிபாடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எப்போவுமே ஆடி மாதம், தை மாதம் வெள்ளிக்கிழமை அப்படின்னா புடவை வச்சுட்டு நம்ம சுவாமி கும்பிட்றது எல்லாருடைய வீட்லேயும் வழக்கமாக இருக்குது. ஸோ இந்த புடவை தான் நான் வச்சு வழிபாடு பண்ண போகிறேன் இன்றைக்கி. இந்த புடவை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அம்மன் வழிபாடாக இருந்தாலும் சரி சிகப்பு, மஞ்சள், பச்சைன்னு சொல்லி தான் புடவை வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி புடவை வச்சு வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருந்தால் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. இதை 2 வளையல், மஞ்சள் குங்குமம் பூ வச்சுட்டு வழிபாடு நம்ம பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து நம்ம lakshanam saree குரூப்பில் தான் இருக்குது. ஸோ தேவைப்படக்கூடியவங்க இதே மாதிரி சாரீ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் குரூப் லிங்க் கொடுக்குறேன், சாரீ லிங்க் கொடுக்குறேன். தேவைப்படக்கூடியவங்க ஜாயின் பண்ணி WhatsApp பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் சாரீஸ்லாம் இருக்குது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரீஸாக இருக்கிறனால தான் உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. புடவை வாங்கி வச்சுலாம் சுவாமி கும்பிட்றதுக்கு உங்களுக்கு முடியல அப்படின்னா கூட ஒரு ப்ளவுஸ் பீட் இருந்தால் கூட போதும். கண்டிப்பாக இந்த மாதிரி வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சுவாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நீங்கள் இந்த புடவை அன்னைக்கு கட்டிட்டு கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஸோ எந்த ஒரு வழிபாட்டிலையும் பார்த்தீங்கன்னா மனசு நிறக்க நம்ம செய்யும் பொழுது அதற்கான பலன் வந்து நிச்சயமாகவே கை மேலே பலன் கொடுக்கும். இந்த குலதெய்வ சொம்பு வந்து உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ஸ்க்ரீனில் நான் WhatsApp number கொடுத்துருக்கேன். குலதெய்வ சொம்பு தேவைப்படக்கூடியவங்க WhatsApp பண்ணி வாங்கிக்கோங்க. ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ண முடிஞ்சவங்க பூஜை பண்ணிடுங்க. முடியாதவங்க 2வது வெள்ளி, 3வது வெள்ளி, 4, 5ன்னு சொல்லி இருக்குது. ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையாவது குலதெய்வ சொம்பு வைத்து வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த குலதெய்வ சொம்பு lakshanam Storeல கிடைக்கிது. lakshanam Storeலேருந்து வாங்கும்போது இந்த சொம்போடு சேர்த்து இதுக்கு தட்டு, அதுக்கப்புறம் அந்த விளக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக காம்ப்ளிமெண்ட்டாக எல்லாருக்கும் இந்த ஆடி மாதம் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுதுன்னு நினச்சிங்கன்னா குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ள உதவக்கூடிய இந்த குலதெய்வ சொம்பை வாங்கி பயன்படுத்துங்க. நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் WhatsApp link கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக கேட்டு வாங்கிக்கோங்க. வாழ்க்கையில் எந்த ஒரு குறையாக இருந்தாலும் சரி, அதை குறையின்னு நினைக்காம நல்ல ஒரு வரம் நினைத்து அந்த குறையை நீங்கள் சரி பண்ண ஒரு ஒரு வழிபாடும் மேற்கொள்ளுங்க. இருக்கக்கூடிய அத்தனை அத்தனை மன கஷ்டங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் மிகப்பெரிய ஒரு தீர்வாக அமையும். இறை வழிபாடு நமக்கு அதற்கு கை கொடுக்கணும்னு சொல்லலாம். நம்பிக்கையோடு அம்பாளை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நல்லது நிச்சயமாகவே நடக்கும். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.